Hi everyone, I am Manoj Kumar from Leo Aqua. இன்னைக்கு நம்ம three thousand L P H R O plant வந்து ஒரு மேரேஜ் ஹாலில் இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளான்ட் எப்படி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், இதோட ப்ராசஸ் என்னன்ற ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம்.
வாட்டர் ட்ரீட்மெண்ட் கேட்டகரியில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஆர்ஓ பிளான்ட் வந்து நிறைய சைட்டை இன்ஸ்டலேஷன் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மேரேஜ் ஹாலில் இன்ஸ்டால் பண்ண ஆர்ஓ பிளான்ட்டை டிஸ்பிளேல காமிக்கிறோம். இங்கே கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் சைட் வாட்டருக்கு ஏற்ற மாதிரி ஆர்ஓ பிளான்ட் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இங்கே மேரேஜ் அண்ட் அதர் ஃபங்க்ஷனுக்கு வர்ற பீப்புளுக்கு ட்ரிங்கிங்காக ஆர்ஓ வாட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேட்ரிங் சர்வீஸ்க்கும் குக்கிங்காக இந்த வாட்டரை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி மேரேஜ் ஹாலுக்கு நீங்கள் வாட்டர் பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணுறனால உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு நீங்களே ஆர்ஓ வாட்டரை வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அது வந்து அவங்க ட்ரிங்கிங்க்கும் கிச்சன் பர்பஸ்க்கும் கேட்ரிங் சர்வீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மேரேஜ் ஹாலில் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வாட்டர் பைப்லைன் எல்லாமே கன்சீல்டாகவே இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலெல்லாம் போயிட்டு ஸ்கேலிங் எஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த ஆர்ஓ வாட்டரை யூஸ் பண்ணுறாங்க. இவங்களுடைய சைட்டில் வாட்டர் சாஃப்ட்னர் இன்ஸ்டால் பண்ணாமல் ஆர்ஓ பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணதுக்கு முக்கிய காரணமே இவங்களுடைய வாட்டர் லெவல் டிடிஎஸ் வந்து ஹை டிடிஎஸ்ஸாக இருக்கிறனாலையும் இவங்களுடைய ஹார்ட்னஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனாலையும் தான் நம்ம ஆர்ஓ பிளான்ட் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்ஓ பிளான்ட் வந்து செமி ஆட்டோமேட்டிக்லையும் இருக்கு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்லையும் இருக்கு, மேனுவல்லையும் அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த ஆர்ஓ பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோடைய சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸுமே வந்து நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணிடுவோம்.
ஸோ டெரஸில் வந்து இந்த ஆர்ஓ பிளான்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ten thousand L P H raw water வந்து இங்க எடுத்து வந்து சாண்ட் மீடியா ட்ராவல் ஆகுது. அடுத்து கார்பன் மீடியா வந்து ட்ராவல் ஆகுது. உங்களுக்கு கிர்லோஸ்கரில் ரா வாட்டர் பம்பு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து மைக்ரான் ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஆன்டிஸ்கேனர் லிக்யூட் ஃபீட் பண்ணுறதுக்கு இனிஷியேட்டிவ்ல டோசிங் பம்புமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு சிஆர்ஐ பம்பில் ட்ராவல் ஆகிட்டு ஆர்ஓ மெம்பரில் வந்து போகுது. எஸ்எஸ் கிட்டிலே வந்து இந்த வந்து அக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்ட்ரோ பேனல்ல இருந்து எல்பிஎஸ் ஹெச்பிஎஸ் சுத்து, பவர் எம்சிபி, அசர் கேஜி, இது எல்லாமே வந்து membrane, high pressure pump, micron ஃபில்டர்ஸ்ன்னு சொல்லி இந்த செட்டப் எல்லாமே வந்து அந்த எஸ்எஸ் கிட்டில் ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சாண்ட் அண்ட் கார்பன் மீடியா மட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு போர் வாட்டரை மினரல் வாட்டரை கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருது. இதுலேருந்து வர்ற வேஸ்ட் வாட்டருமே இவங்க கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ மினரல் வாட்டருமே இவங்க கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்க மேரேஜ் ஹாலில் வந்து பெர் டேக்கு வந்து இவங்களுக்கு two thousand to three thousand litres water வந்து தேவைப்படுறனால three thousand L P H R O plant வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நிறைய கெப்பாசிட்டிஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹண்ட்ரட் எல்பிஹெச்ல இருந்து thousand L P H, ten thousand L P H வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க. நாங்கள் உங்கள் சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்கள் சைட்டில் எப்படி ப்ரொவிஷன் இருக்குன்ற ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் பிளான் சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் டெஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. ஸோ வெளியிலேருந்து கால் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வாட்டர் டெஸ்டிங் ரிப்போர்ட் மட்டும் எடுத்து அனுப்பிச்சா போதும். உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்துச்சு அப்படின்னா நாங்களே உங்கள் சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணுவோம்.
ஸோ இந்த பிளான்ட் வந்து இவங்க இவங்களுடைய மேரேஜ் ஹாலுக்கு மட்டும் இல்லாமல் கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து வர்ற வேஸ்ட் வாட்டரும் சாண்ட் மீடியாலேருந்து வர்ற வேஸ்ட் வாட்டரும் இவங்க வந்து கலெக்ட் பண்ணி இவங்க மேரேஜ் ஹாலில் இருக்கக்கூடிய மற்ற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆர்ஓ வாட்டருமே இவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியான பிளான்ட் வந்து உங்களுக்கு நீடு இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.